ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்தில் முப்பாட்டன் கட்டி காத்த சாமி தான் இந்த லட்சுமிபுரம் கிராமத்தில் உள்ள ஐயனாரும். நம்ம ஆரம்ப காலத்தில் கட்டின சாமி தான் இந்த நாகம்மா உருவெடுத்து இன்னைக்கு மக்களுக்கு காட்சி தரலுது, அருளும் கொடுக்குது. இங்கே உள்ள சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா, எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம். எந்தெந்த ஊரில் நான் கூப்பிடும் போது சாமி வருதோ அந்த ஊர் செல்வத்திலையும் குறையாது, சாமி வீரம் குறையலன்னு அர்த்தம். நான் கூப்பிடும் போது சொணங்குச்சுன்னா இங்கே சொலங்கன குண பார்த்தே இருக்கும். எக்கோ வச்சு ஏற்றுவாங்க. எல்லாரும் அமைதியாக இருங்க. எல்லாரும் சாமியை மட்டும் கும்பிட்டு என்னையை மட்டும் கவனிங்க. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமும் என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுதல லட்சுமி ஊரா எல்லையிலே. ஆளுயர விச்சருவா, எப்ப ஆளுயர விச்சருவா, அட அசையாதுடா 18ஆம் படியா குடியருவா, உன் காலுக்கு சலங்கை என்று என் 18ஆம் படி பெரிய கருப்பு லட்சுமி உரத்துல உள்ள ஐயா நாராயண அஞ்சு தலை பாம்பு விளையாடுதுடா ஒரு மணிக்கு. என் லட்சுமி உரத்துல உள்ள நாகமாவ காணாமுடாய். என் குஞ்சு முகத்தழகு, என் குறுக்கிய அதிகாரி, என் சித்துடுக்கு காரனே, நீ சிவகலைக்கு வந்துரங்கு. எப்போ குத்த வச்சது மேல மடப்பு என் குடியார பாண்டிமுனியே, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் லட்சுமி உரத்துல ஐயா நாராயண் என் நாகமாவையும் கூட்டிக்கிட்டு நீ எந்திரி. ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலத்துல இந்த லட்சுமிபுரத்துல நம்ம எப்படி வாழ்ந்தாங்க, இந்த ஊர் எப்படி இருந்துச்சு, இந்த வாரிசு எல்லாம் எப்படி வளர்த்தாங்க. குடிக்க ஊரலில்லே லட்சுமிபுரத்துல முப்பாட்டேங்காலத்தில உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடை கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு மதுரை மீனாட்சி பட்டணமா. இந்த மீனாட்சிபுரத்துல 12 வருஷம் பாரா மழை இல்லை.
பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை பஞ்சத்துல வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரு சாமியே, என் நொண்டி சாமி கொஞ்சம் கூட இறங்கி ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில லட்சுமி உரத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலும் கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம் பத்தலே லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாருக்கும் நாகம்மாவுக்கும் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறையா? ஆதி நலையில லட்சுமி உரத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாருக்கும் என் நொண்டி கருப்பனுக்கும் சமையனுக்கும் என் நாகம்மாவுக்கும் நம்ம இங்கே மழையும் தேங்காய் வளமும் மணியும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி ஆதி கிழமை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வர ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாட்டை ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்லு வீதிக்கு
எந்திரா கருப்பா தவுடா
லட்சுமிபுரத்துல உள்ள ஐயனாருக்கு நம்ம கிழவன் கோட்டு உருமாளுக்கு மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் என் நாகம்மாவுக்கு தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி விதிக்கும் அங்கே பூப்பாரம் தானே அத்தி நொண்டி ஜாமிக்கு புள்ள மாட்ட ரெண்ட பூட்டி மதுரை கருப்பாயுருணி வழியில மாட்டு வண்டி வரும்போது கிழவன் பத்துன மாடு முன்னத்தங்கால கருப்பாயுருணை வைக்க மறுக்குதுடா. அப்ப வாழை புடிச்சு கடிச்சாலும் மாடு கிளம்பல. பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லா பைய பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாரையும் நாகமாவையும் நொண்டி கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். லட்சுமிபுரத்துல உள்ள சாமி எந்த பேய்க்கும் பொடி கொடுக்க மாட்டாதுடா.
கருப்பு
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா, அது பொல்லா போய சாமிடாய். எங்க கிளவி வாக்கப்பட்ட காலத்துல உழவைக்க முள்ளுலன்னு என் காளி முனியா முள்ள உடைச்சு வைக்கும் போது அங்க நட்டமா நிக்குதுடா நல்லா வாம்பு. அவன் பொல்லாத காளி முனி ஐயா முன்னடி ஊத்து தண்ணி கலிசரி மந்தையில வத்தல நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப முனியாண்டி கொஞ்சம் அப்புறம் விளையாடுறா நாட்டுல உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா கலிசரி காளி முனி ஐயா, கொஞ்சம் மெதுவாக வருதுடா கொஞ்சம் அரட்டு வண்டி. இந்த லட்சுமிபுரத்துல உள்ள ஐயா நாராயண் உன் தங்கச்சி நாகமாவன் கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். நீ நின்று விளையாட நேரமாச்சு செல்ல மகனே காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் லட்சுமிபுரத்துல எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா ஐயனாரு விச்சாருவா ஐயனாரு.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா ஐயனாரு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா நொண்டி சாமி விச்சாருவா உன் விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா நொண்டி சாமி வீச்சருவா.
பூமிக்குள்ள கிளம்புனானா இந்த லட்சுமி முறை நாகமாவா காணாமுடாய். கொஞ்ச நேரம் விளையாடு நாகம்மா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
நல்ல வம்பு ரூபத்தில நாகமா ரூபத்தில ஏன் நடிச்சாமா விளையாடுறாரா நாகமா விளையாடுறாடா. டேய்
ஓடி வாமா நாகம்மா ஓடி வாமா நாகம்மா ஓடி வாமா ஆடி வாமா நாகம்மா ஆடி வாமா நாகம்மா ஆடி வாமா.
நரகம்மா தண்ணியடா என் நொண்டி சாமி ஒத்த காலு ஜப்பானிடாய் உனக்கு ஒரு காலு நொண்டியடா. நரகம்மா தண்ணி நொண்டிச்சாமி தண்ணியில படுத்தது கல்லுங்கடியா நொண்டிச்சாமி. அந்த கீநாட்டு எல்லையில உன் பேரு, இந்த மதுரை நாடு உன் அருமையா என் நொண்டிச்சாமி கொஞ்ச நேரத்தில் விளையாடுறா.
ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
ஒத்த நல்ல பணமரமா நொண்டிச்சாமி பணமரமா, அட ஓய்வெடுக்கும் தென்னங்காடா நொண்டிச்சாமி தென்னங்காடா, உன் தென்னங்காடா. டேய்
கருப்பு
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம், பேரு கொண்ட அழகு மலை வணக்கர மலையாள. அடே கருப்பு நாலு காலு பாய்ச்சலடா லட்சுமி உரத்துல ஐயனாரு, இன்னைக்கு பறக்குதுடா கொஞ்சம் குதிரை. நாலு காலு பாய்ச்சலடா ஐயனாரு பாய்ச்சலடா, நடிச்சாமா வேட்டையடா உனக்கு தீராத வேட்டை எங்க பையனாரு.
நாலு காலு பாச்சலடா ஐயனாரு பாச்சலடா, வேட்டையாடும் ஐயனாரு நம்ம ஐயனாரு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாரம் தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வாரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
என் மலையா மலையழகு மாமதுர கல்லழகு,
மலையா மலையழக மாமதுர கள்ளழகே
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயுது இந்த 18ஆம் படி பெரிய கருப்பு. சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு. அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு கருப்பு. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே.
உட்காருங்க, அப்படி இப்படியே உட்காருங்க. சாமி வர்றது நல்லது, சாமி கூப்பிடுறது நாங்கள் பரம்பரை கோடாங்க. மறிக்க முடியலன்னா நீ எதுக்கு இங்கே உட்கார்ற? ரோட்டில் உட்கார, இல்லை வீட்டில் போய் படு. சாமினாலதான் நம்ம இருக்கோம், சாமி இல்லைன்னா நம்ம இல்லை. இப்போ எதுக்கு நாடா வச்சியே? சாமிக்காக தானே. நீ உட்கார முடியாட்டா நான் என்ன பண்ணுவேன்?